அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா, முதுகுளத்தூரில் இருக்கக்கூடிய மாவீரன் சுந்தரலிங்க குடும்பனாரோடைய திருவுருவச் சிலை தான். இந்த திருவுருவச் சிலைங்கிறது மிக பிரம்மாண்டமாக வந்து முதுகுளத்தூரில் பஸ் ஸ்டாண்டில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது பலகட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் நம் முன்னோர்கள் போராடி இந்த சிலையை அங்கே நிறுவியிருக்காங்க. அந்த சிலைக்கு இப்போ சிறப்பான ஒரு அலங்காரம் முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்கம் சார்பாக பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
வீரத்தின் விளைநிலம் யாரென்று தெரியுமா? சுந்தரலிங்கத்தை சொன்னால்தான் புரியுமா? விரல் நுனியால் வெள்ளையனை ஆட்டி படைத்தவர், நாட்டுக்காக மனித குண்டாய் வெடித்து முடித்தவர். வீரத்தின் விளைநிலம் யாரென்று தெரியுமா? சுந்தரலிங்கத்தை சொன்னால்தான் புரியுமா? கட்ட கருப்பன் கவர்ணகிரியில் பிறந்து வளர்ந்தார். வடிவு தன்னை மனமுடித்து வாழ்வு கொடுத்தார். கட்ட பொம்மன் தளபதியாய் பதவி வகித்தார். எட்ட பனையும் எதிர்த்து அடித்து நொறுக்கி புடைத்தார். பார்ப்புகழும் வரலாறு படைத்து கொடுத்தார். பார்ப்புகழும் வரலாறு படைத்து கொடுத்தார். தேவேந்திரன் வீரன் என்று விதையிட்டு மறைந்தார். தேவேந்திரன் வீரன் என்று விதையிட்டு மறைந்தார். வீரத்தின் விளைநிலம் யாரென்று தெரியுமா? சுந்தரலிங்கத்தை சொன்னால்தான் புரியுமா? பரங்கியரின் துப்பாக்கிக்கு பயந்த மன்னர்கள் பின்னங்கால்கள் பிடரி தட்ட ஓட்டம் கண்டார்கள். துப்பாக்கி குண்டு கண்டு ஓடுவதாம் வீரம், இல்லை பீரங்கி சிதற வீழ்ந்து வெடிப்பதுவா வீரம். இந்த வீர வரலாறு நமது பின்புலம். இந்த வீர வரலாறு நமது பின்புலம். கோழையாக வாழ்வதுதான் உனது மடத்தனம். நீ கோழையாக வாழ்வதுதான் உனது மடத்தனம்.
வீரத்தின் விளைநிலம் யாரென்று தெரியுமா? சுந்தரலிங்கத்தை சொன்னால்தான் புரியுமா? விரல் நுனியால் வெள்ளையனை ஆட்டி படைத்தவர், நாட்டுக்காக மனித குண்டாய் வெடித்து முடித்தவர். வீரத்தின் விளைநிலம் யாரென்று தெரியுமா? சுந்தரலிங்கத்தை சொன்னால்தான் புரியுமா?
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளரினமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளரினமடா, சொந்த வரலாற்றை தொலைத்து விட்டு வாழ்வதேனடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. மருத நிலத்தை ஆட்சி செய்த மள்ளரினமடா, மருத.